Hi friends, welcome to TNpsc with sri. இப்போ நம்ம தமிழில், அதாவது தமிழில் ரொம்ப இம்பார்ட்டண்டானது இதில் இருந்து கண்டிப்பாக 2 கொஷின்ஸ் வந்து இதுலேருந்து வரும். ஓரெழுத்து ஒரு மொழிகள். உயிரெழுத்தில் மொத்தம் 6. உயிரெழுத்துக்களில் மொத்தம் 6. ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ. மாவரிசையிலேருந்து எது எது ஓர் எழுத்து ஒரு மொழிக்கு வரும் அப்படின்னா மா, மீ, மோ, மே, my, மோ. அதாவது இந்த உயிரெழுத்துக்கு சம்பந்தமானது தான் இந்த மகர வரிசைக்கு வரும். மகர வரிசையில் மா, மீ, மு, மே, my, மோ. அடுத்து தகர வரிசையில் தா, தி, தூ, தே, தை. தகர வரிசையில் தா, தி, து, தே, தை. மொத்தம் உயிரெழுத்துக்களில் இதில் 6 வார்த்தை. இதுலேயும் வந்துட்டு 6. இந்த தகர வரிசையில் வந்துட்டு 5. தகர வரிசையில் 5. அடுத்தது பகர வரிசையிலையும் 5. பகர வரிசையிலையும் 5. பா, பூ, பே, பை, போ. பா, பூ, பே, பை, போ. அடுத்தது நகர வரிசையிலையும் 5. நகர வரிசையிலையும் 5. தகர, பகர, நகர, அதாவது தாப்பானா, தாப்பானால மொத்தம் 5. இதில் நா, நீ, நே, நை, நோ. நா, நீ, நே, நை, நோ. அடுத்தது ககர வரிசையில் 4. ககர வரிசையில் 4. சகர வரிசையிலையும் 4. அடுத்தது வகர வரிசையிலையும் 4. யகர வரிசையில் மொத்தம் 1. இப்போது ககர வரிசையில் கா, கு, கை, கோ. கா, கு, கை, கோ. சகர வரிசையில் வந்துட்டு சா, சி, சே, சோ. சா, சி, சே, சோ. வகர வரிசையில் வந்துட்டு வா, வி, வை, வௌ. யகர வரிசையில் யா 1. குறில் எழுத்தில் மொத்தம் ரெண்டே வார்த்தை தான், அதாவது ரெண்டே இதுதான். நோ து, நோ து. இப்போ இதோடைய விரிவாக்கம் பார்ப்போம். இதில் விரிவாக்கம் பார்ப்போம், ஸ்கிப் பண்ணிடாதீங்க. மொத்தமாக 40 நெடில் எழுத்தும் 2 குறில் எழுத்தும் மொத்தமாக 42 ஓரெழுத்து ஒரு மொழி இருக்குது அப்படின்னு யார் சொல்கிறாங்கன்னா நன்னூலார் சொல்லியிருக்காரு. ஆனால் நெட்டெழுத்து 7 ஓரெழுத்து ஒரு மொழி அப்படின்னு சொன்னவர் தொல்காப்பியர். நெட்டெழுத்து 7 ஓரெழுத்து ஒரு மொழின்னு சொன்னவர் தொல்காப்பியர். எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவின்னு சொன்னவரும் தொல்காப்பியர்.
அடுத்தது அந்த ஓரெழுத்து ஒரு மொழியோடைய பொருள் பார்ப்போம். ஆனா பசு, ஆனா பசு, ஈனா கொடு, ஈனா கொடு, ஊனா இறைச்சி, ஊனா இறைச்சி, ஏனா அம்பு, ஏனா அன்பு, அதாவது அம்பு, ஐனா தலைவன், ஐ தலைவன், ஓனா மதகு நீர் தாங்கும் பலகை, ஓனா மதகு நீர் தாங்கும் பலகை. அடுத்தது கா வரிசையில், இதெல்லாம் வந்து உயிரெழுத்தில் நெடில் வரிசையில், இது வந்துட்டு கா வரிசையில், ககர வரிசையில். கானா சோலை, கூனா பூமி, கைனா ஒழுக்கம், கோனா அரசன், சானா இறந்து போ, சீனா இகழ்ச்சி. இப்போ கானா சோலை, இது எல்லாத்துக்குமே நார்மலாக தெரியும். கூனா பூமி, கூனா பூமி, கைனா ஒழுக்கம், கையெல்லாம் நல்லா கழுவுனாதான் நம்மெல்லாம் ஒழுக்கமாக இருக்கிறோம்னு அர்த்தம். கோனா அரசன், இது வந்து நம்ம சின்ன ஸ்டாண்டர்ட்லேருந்தே படிச்சுட்டு வரோம். சானா சாதல், சாதல்னா இறந்து போ. சீனா இகழ்ச்சி, நம்ம ஏதாவது சொன்னால் சீ போ அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது சீனா இகழ்ச்சி, சீனா இகழ்ச்சி. சேனா உயர்வு, ச்சே என்ன உயரத்துக்கு போயிட்டான் பாரியா, ச்சே அப்படிங்கிற மாதிரி உயர்வு. சோனா மதில், சோலை தூரம் ஏதாவது பன்னி கரடி ஏதாவது வந்து மேய்ஞ்சிரும் அப்படின்னு சோனா மதில் போட்டு வச்சுருக்காங்க, சோலையில் மதில் போட்டு வச்சுருக்காங்க. தானா கொடு, தா அப்படின்னா கொடுன்னு அர்த்தம். தீனா நெருப்பு, தீனா நெருப்பு. தூணா தூய்மை, தூணா எல்லாத்தையும் தூய்மையாக வச்சிருக்கியா, தூணாலே தூய்மை அதிலே வந்துடும். தேனா கடவுள், தேவர், தேவன்னா கடவுள், தேனா கடவுள். தைனா தைத்தல், தை தைத்தல். நானா நாக்கு, அதிலே வந்துடும். நீனா முன்னிலை ஒருமை, நீனா உன்னை முன்னாடி இருக்கிறது தான் நீன்னு சொல்லுவோம்ல, அப்போ ஒருமை, முன்னிலை முன்னாடி இருக்கிறதுனால முன்னிலை, அவங்க ஒருமை, ஒருமையில தான் நம்ம நீன்னு சொல்லுவோம், அதான் முன்னிலை ஒருமை. நேனா அன்பு, அதாவது நேசம் அன்பு, நேனா நேசம் அன்பு. நைனா இழிவு, நை நைன்னு கிடக்கிற இழிவாக இருக்க, நைனா இழிவு. நோனா வறுமை, நோய் வந்ததுனால வறுமையாயிட்டேன், நோனா வறுமை, நோய் வந்ததுனால வறுமையாயிட்டேன். பானா பாடல், பானா பாடல். பூனா மலர், பேனா மேகம், நார்மலாக இது தெரியும் பூனா மலர்னு, பானா பாடல் அதிலே வந்துடும். பேனா மேகம், பே மே, அது மாதிரி பேனா மேகம். பைனா இளமை, பை பைனா இளமை. போனா செல், போ போ அப்படின்னுவோம்ல செல். மானா மாமரம். மீனா வான், மீனா வான். மூனா மூப்பு, மூனா மூப்பு. மேனா அன்பு, மேனா அன்பு. மைனா அஞ்ஞனம், மைனா அஞ்ஞனம். மோனா மோத்தல், மோ மோத்தல். யானா அகலம், யானா அகலம். வானா அழைத்தல். வீணாலும் மலர் பூனாலும் மலர், வீணாலும் மலர் பூனாலும் மலர். வைனா வைக்கோற் புல் அப்படின்னு சொல்லுவோம்ல, வைக்கோற் புல் புல். வவுனா கவர், வவுனா கவர். நோனா நோய், நோனாலும் நோய். நை, அதாவது நைனா இழிவு.
அதாவது சின்ன நோ வந்துச்சுன்னா நோயின்னு வரும். அதாவது பெரிய நோ வந்துச்சுன்னா வறுமைன்னு வரும். பெரிய நோனா வறுமை, சின்ன நோனா நோய். இதில் வந்து நோய் வந்ததுனால தான் வறுமை ஆயிட்டுன்னு அர்த்தம். இதில் வந்துட்டு நோய்னாலே நோன்னு அர்த்தம், நோய்னாலே நோன்னு அர்த்தம். அடுத்தது இது ரெண்டு குறிலா, அதான் நோ தூ, தூணா உன்னு அர்த்தம், தூணா உன்னு அர்த்தம். Thank you friends. மேலும் வீடியோஸ் பார்க்க TNPSC with Sri சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. ஏதாவது வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.